அமெரிக்கா முக்கியமா அமெரிக்க அதிபர் Trump அவர் முக்கியமா பதினான்கு லட்சம் கோடி அவ்வளவு பெரிய பணம் தொகையை எப்ப தருவீங்க அப்படின்னு ஒரு புதிய மிகப்பெரிய சிக்கல்ல தற்போது அமெரிக்க அதிபர் Trump அவர் சிக்கியிருக்காரு. முக்கியமா இந்த சிக்கல்ல அமெரிக்க அதிபர் Trump அவரை சிக்க வச்சதே நம்ம நரேந்திர Modi அவர்கள் அப்படின்னே சொல்லலாம். சோ அந்த அளவுக்கு யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு புதிய சிக்கல் ஒண்ணு அமெரிக்க மக்கள், அமெரிக்க நாடு, முக்கியமா அமெரிக்க அதிபர் Trump அந்த பதினாலு லட்சம் கோடி ரூபாயை எப்ப அவர் கொடுக்க போறாரு, எப்படி கொடுக்க போறாரு, அப்படி கொடுத்தா அமெரிக்கா அவங்களுக்கு தான் இதனால மிகப்பெரிய ஒரு பொருளாதார இழப்பு ஏற்படும். இப்படி சமாளிக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய சிக்கல்ல தற்போது அமெரிக்க அதிபர் Trump அவர் சிக்கியிருக்காரு. சோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலா இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அதாவது இந்த வருஷ துவக்கத்துல தான் அமெரிக்க அதிபர் Trump இரண்டாவது முறையா அமெரிக்க அதிபராக அவர் வெற்றி பெற்று தேர்வு செய்யப்பட்டிருந்தாரு. இப்படி இருக்க Trump அவர் வந்த அடுத்த சில மாதங்கள்ல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இந்தியா, அதே போல அண்டை நாடு, இன்னும் உலக அளவில் இருக்கிற எல்லா முக்கியமான நாடுகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா இப்ப இருபத்தஞ்சு ஐம்பது சதவீத வரி விதிச்சிருக்காருல, இதனுடைய ஆரம்ப துவக்க புள்ளி போல ஆரம்பத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எல்லா நாட்டுக்குமே வரிகளை தொடர்ச்சியா அமெரிக்க அதிபர் Trump அவர் உயர்த்திக்கிட்டே வந்தாரு. இது இந்த வருஷ ஜூன் ஜூலை மாதத்துல இருந்து இந்த வரி உயர்வு அமெரிக்கா முழுக்க எந்த பொருட்களை வாங்க போனாலும் வரி உயர்வை எல்லா பொருளையுமே பாக்குற மாதிரி அதிரடியா எல்லா பொருட்களுக்கும் Trump அவரு கடந்த மூன்று நான்கு மாதங்களாகவே கொஞ்சம் கொஞ்சமா இந்த வரி உயர்வை அவர் உயர்த்திக்கிட்டு தான் இருந்திருக்காரு. சோ அதனுடைய விலைப்பாடு தான் தற்போது சுமார் பதினான்கு லட்சம் கோடி ரூபாய் இப்படி இவ்வளவு பெரிய தொகையில வந்து நிக்குது. அதாவது இதுவரைக்கும் அமெரிக்கா அதிபர் Trump அவர் வரியின் மூலியமாக மட்டுமே, அதாவது நம்ம இந்தியாவுக்கு இருபத்தஞ்சு அதுக்கப்புறமா ஐம்பது சதவீத வரியை இப்ப விதிச்சிருக்காரு. ஆனா இதுக்கு முன்னாடி கடந்த சில மாதங்களாகவே கொஞ்சம் கொஞ்சமா வரியை உயர்த்தி அந்த வரி உயர்வு தான் தற்போது அமெரிக்க அதிபர் Trump அவருக்கு கடந்த சில மாதங்கள்லேயே சுமார் பதினான்கு லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் இவ்வளவு பெரிய மிகப்பெரிய தொகையாக வந்து இப்ப நிக்குது. இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா, சரி அமெரிக்க அதிபர் Trump அவர் தான் வரி வாங்கிட்டாரே, இதுல அவருக்கு என்ன மிகப்பெரிய சிக்கல் தற்போது முக்கியமா நம்ம நரேந்திர Modi அவரால் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்க அதிபர் Trump உலக அளவுல எல்லா நாட்டுக்கிட்டையுமே அவர் வரி விதிச்சிருந்தாலும் டைரக்டா தாக்கி தாக்கி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை உலகம் எல்லாருமே உற்று நோக்கக்கூடிய ஒரு இஷ்யூவாக நம்ம இந்தியா கூட போட்டிருக்க அந்த வரி ஒப்பந்தம் இருபத்தஞ்சு ஐம்பது இப்படி நம்ம இந்தியா மேல போட்டு அதன் மூலியமா தற்போது அமெரிக்க மக்கள் அவங்க எல்லாருமே பாதிக்க ஆரம்பிச்சிருக்க இந்த விஷயம் தான் தற்போது உலக அளவுல மற்ற நாடுகள் எல்லாருக்குமே வரி போட்டிருந்தாலும் நம்ம இந்தியா கிட்ட போட்டிருக்க இந்த வரி இதுதான் உலக அளவுல தற்போது ரொம்ப பெரிய அளவுல பேசுற விஷயமாக மாறி இருக்கு. இதனால அமெரிக்க மக்கள் எல்லாருமே Trump அவர் மேல கோபம் அடைஞ்சிருந்தாங்க. முக்கியமா எதிர்கட்சியினர்கள் எல்லாருமே கூட Trump அவரை தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் Trump அவருடைய சொந்த கட்சிக்கு உள்ளேயே Trump அவர் செஞ்சது தவறு அப்படின்னு சொந்த கட்சியினர்களே Trump அவரை விமர்சனம் பண்ற மாதிரியான நிலைமை தான் தற்போது Trump அவருக்கு உருவாகி இருக்கு. சோ இதனாலதான் கடந்த வாரத்துல இந்த வழக்கு நீதிமன்றம் வரைக்கும் போயிருந்தது. அந்த நியூஸ் கூட நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருந்தோம். நீதிபதிகளே Trump அவர் செஞ்சது தவறு, Trump அவருக்கு வரி விதிக்கிற அந்த உரிமை கிடையாது, வரி விதிச்சாலும் அவசர காலத்துல மட்டும்தான் Trump அவர்கள் வரி விதிக்கணும், இப்படி இஷ்டத்துக்கு ஐம்பது இருபத்தஞ்சு நூறு அப்படின்னு அடுத்தடுத்து வரி விதிச்சுக்கிட்டே போறதுக்கான உரிமை எப்பயுமே Trump அவருக்கு கிடையாது. அதனால Trump அவர் விதிச்சிருக்க அந்த வரி எதுவுமே செல்லாது அப்படின்னு அமெரிக்க நீதிமன்றமே Trump அவருக்கு எதிராக தான் இந்த வழக்கை தற்போது பதிவு பண்ணி தீர்ப்பு அறிவிச்சிருக்காங்க. அதாவது Trump அவர் விதிச்சிருக்க இந்த வரி எதுவுமே செல்லாது அப்படின்னு Trump அவருக்கு எதிரான தீர்ப்பை விதிச்சிருக்காங்க. இது அமெரிக்க இந்திய மக்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா அன்னைக்கு இந்த தீர்ப்பு வந்தப்ப மிகப்பெரிய அளவுல கொண்டாடினாங்க. இனிமேல் இந்தியாவில இருந்து பொருட்கள் எல்லாத்தையுமே அமெரிக்காவுக்கு உள்ள இறக்குமதி பண்ணலாம், வரி இல்லாமலே கம்மியான வரியில வழக்கம் போல இறக்குமதி பண்ணலாம் அப்படின்னு எல்லாருமே மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. சோ இந்த இடத்துல தான் Trump அவருக்கு எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு அடியே விழ ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா கடந்த மூன்று நான்கு மாதங்களாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா வரியை சேர்த்து சேர்த்து சுமார் பதினான்கு லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் இது வரைக்கும் அமெரிக்க அரசு அவங்களுக்கு வருவாய் கிடைச்சிருக்கு. ஒருவேளை Trump அவர் போட்ட இந்த விதி செல்லாது, Trump அவர் விதிச்சிருக்க இந்த வரியும் செல்லாது அப்படின்னு நீதிமன்றம் இப்ப முதற்கட்டமா அறிவிச்சிருக்காங்க. ஆனா Trump அவரு மேல்முறையீடு செஞ்சிருக்காரு. மேல்முறையீடு செஞ்சிருக்க இடத்துலயுமே Trump அவர் போட்டிருக்க அந்த வரி செல்லாது அப்படின்னு நீதிமன்றம் அவங்க அறிவிச்சாங்க அப்படின்னா இப்ப இது வரைக்கும் வாங்கியிருக்க அந்த பதினான்கு லட்சம் கோடி ரூபாய் பணம் எல்லாத்தையுமே திருப்பி தர வேண்டிய நிலைமை அமெரிக்க அதிபர் Trump, அதாவது யார்கிட்டெல்லாம் வரி வாங்கியிருக்காங்களோ அந்த கூடுதல் வரியை வாங்கியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே அந்த வரிக்கான பணத்தை திரும்பி தர வேண்டிய நிலைமை ஏற்படும். சோ அது மட்டுமே தான் பாத்தீங்கன்னா தற்போது சுமார் பதினான்கு லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் இந்த வரி பணம் மட்டுமே கடந்த மூன்று நான்கு மாதங்களாக அமெரிக்க அதிபர் Trump அவர் கையிருப்புக்கு போய் சேர்ந்திருக்கு. சோ குறிப்பிட்ட மூன்று நான்கு மாதங்கள்லயே இவ்வளவு பணம் அமெரிக்க அதிபர் Trump அவர் கையிருப்புக்கு போய் சேர்ந்திருக்கா அப்படின்னு தற்போது இந்த மொத்த விவரத்தையும் கேட்டு உலக அளவுல மற்ற நாடுகள் எல்லாருக்குமே வரி போடுறவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க. ஏன்னா உலக அளவுல எந்த நாட்டுக்குமே வெறும் மூன்று நான்கு மாதங்கள்ல இப்படி சுமார் பதினான்கு லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் யாருக்குமே இவ்வளவு பணம் வரியின் மூலியமாகவே கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா சந்தேகம் தான். சோ அதுதான் தற்போது Trump அவருக்கு எதிராகவும் திரும்பி இருக்கு. இவ்வளவு பணத்தை திரும்பி வாங்கினவங்க எல்லார்கிட்டையும் கொடுத்தா கண்டிப்பா அமெரிக்க அரசு அவங்களுடைய கஜானாகவே கண்டிப்பா எல்லாத்தையுமே காலி பண்ணி தான் எல்லாருக்குமே திரும்ப காசு கொடுக்க வேண்டியது இருக்கும். நிச்சயமா இவ்வளவு பணம் கைக்கு வந்திருக்க பணம் அரசு கிட்ட இருக்க பணம் திரும்ப வெளியே போச்சுன்னா அமெரிக்க அதிபர் Trump கண்டிப்பா இப்ப அவர் சமாளிக்கிற இந்த பிரச்சனை கூட கொஞ்ச நாள்ல ஏதாவது கொஞ்சம் மீண்டும் நட்புறவு உருவாகி நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏதோ சில நல்லுறவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அமெரிக்க அதிபர் Trump அவர் சிக்கியிருக்க இந்த பிரச்சனை பதினான்கு லட்சம் கோடி ரூபாயை திரும்பவும் எடுத்து வாங்கினவங்க எல்லாருக்கிட்டையுமே கொடுக்கணும் அப்படின்னா நிச்சயமா Trump அவரால் இதை செய்ய முடியாது. அப்படி செஞ்சா அமெரிக்க கஜானாவே கண்டிப்பா சுத்தமா காலி ஆக வேண்டிய நிலைமை தான் ஏற்படும். இது நடந்தா கண்டிப்பா அமெரிக்கா வணிக ரீதியாகவும் அதே போல பண வீக்கம், விலை உயர்வு இப்படி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு வல்லரசா இருக்கிற அமெரிக்க நாடு அதுல இருந்து வீழ்ச்சி அடைய வேண்டிய ஒரு நாடாக கண்டிப்பா ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இப்ப அமெரிக்க மக்கள் எல்லாருமே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்டா இல்ல அமெரிக்க நாடா ஏதாவது ஒரு முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு அமெரிக்க மக்கள் எல்லாருமே தள்ளப்பட்டிருக்காங்க. முக்கியமா இந்த விஷயம் அமெரிக்க அதிபர் Trump அவர் அடுத்தடுத்த மாதங்கள்ல வரிய வரிய உயர்த்தி உயர்த்தி தற்போது இருபத்தஞ்சு ஐம்பது சதவீத வரியில வந்து நிக்கிறாரு. ஆனா அவரு சின்ன சின்ன வரிகள் வாங்குறப்பவே மூன்று நான்கு மாதங்கள்லயே அமெரிக்காவுக்கு கிட்டத்தட்ட இப்ப வரைக்கும் பதினான்கு லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் கூடுதலான வருவாய் வந்திருக்கு. சோ இதை பாக்குறப்ப அமெரிக்காவுக்கு உள்ள உலக அளவுல இருந்து எவ்வளவு பொருட்கள் உள்ள அவங்க ஏற்றுமதி பண்றாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. இப்படி இருக்க அமெரிக்க அதிபர் Trump மற்ற நாடுகள் எல்லாருக்கிட்டையுமே போட்டுக்கிட்டு இந்தியா கிட்டயாவது கொஞ்சம் நல்ல சுமூகமான உறவை அவரு தொடர்ந்திருந்தா கண்டிப்பா இந்த பிரச்சனை இந்த அளவுக்கு பூதாகரமா வெடிச்சிருக்காது. நம்ம இந்தியா கிட்டயுமே கட்டன் ரைட்டா கராரா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது, நீங்க இப்படிதான் செய்யணும் அப்படிதான் செய்யணும் அப்படின்னு இந்தியா கிட்ட அவர் போட்ட அந்த பிரச்சனை அந்த பிரச்சனை தான் தற்போது அமெரிக்கா அவங்களுக்கே மிகப்பெரிய பூதாகரமான விஷயமாக மாறி தற்போது அமெரிக்க அதிபர் Trump மீண்டும் அந்த பதினான்கு லட்சம் கோடி ரூபாயை வரி யார் யார்கிட்ட வாங்கினாங்களோ அவங்க கிட்டயே கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. சோ இந்த வழக்கு தற்போது இன்னும் அடுத்த சில தினங்கள்ல இரண்டாவது ஹியரிங்க்கு வர இருக்கு. இந்த மேல்முறையீடுல அமெரிக்க அதிபர் Trump அமெரிக்க நலன் கருதி தான் நான் இந்த வரியை விதிச்சேன், அமெரிக்க அதிபராக இருக்க எனக்கு அதற்கான முழு அதிகாரம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அமெரிக்க அதிபர் Trump அவர் இரண்டாவது இன்னிங்ல அவர் வாதாட இருக்காரு. சோ இதை நீதிபதிகள் அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னா இந்த பதினான்கு லட்சம் கோடி ரூபாய் பணத்தை யாருக்கும் தர வேண்டாம். அதே போல இப்ப நடந்துகிட்டு இருக்க வணிக போர் உலக அளவுல எல்லா நாட்டுக்கிட்டையுமே கண்டிப்பா நடந்துகிட்டே தான் இருக்கும். அது கண்டிப்பா அமெரிக்காவுக்கு கெட்ட பேர் தான் ஏற்படுத்தும். அதே போல நீதிபதிகள் இந்த வரி செல்லாது அப்படின்னு சொன்னா Trump கண்டிப்பா எல்லா பணத்தையுமே வாங்கினவங்க எல்லாருக்கிட்டையுமே கொடுக்கும். அது கண்டிப்பா உலக அளவுல மற்ற நாடுகள் எல்லாருக்கிட்டையுமே அமெரிக்கா மேல ஒரு நல்ல எண்ணத்தையும் மீண்டும் ஒரு நல்ல நட்புறவு உறவாடுறதுக்கு ஒரு நல்ல ஒரு துவக்கமாக அது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீதிபதிகள் என்ன அடுத்தபடியான அந்த உத்தரவை கொடுக்க போறாங்க அப்படின்னு உலக நாடுகள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நாடா இல்ல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்டா நீதிபதிகள் என்ன முடிவு அவங்க தெரிவிக்க போறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பா வெயிட் பண்ணி பார்க்கலாம்.